நேயர்களுக்கு வணக்கம். G M K Novels சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் விசிறி அத்தியாயம் ஒன்பது மற்றும் பத்து. ரிஷி அவன் அம்மாவையெல்லாம் பெரிதாக எண்ணவில்லை. காரணம், இரவெல்லாம் அழுத அவளுக்கு துணை இருக்க வேண்டும் என்று மட்டுமே அவன் எண்ணம் இருந்தது. காலையில் எழுந்ததும் அவனால் மூன்று நாட்கள் அலுவலகம் வர முடியாது என்று சொல்லி அவனின் அத்தனை சந்திப்பையும் மாற்றி அமைக்க சொல்லியிருந்தான். காலை உணவு கூட உண்ணாது மகியின் முன் போய் நின்றவன் அவளுக்கு ஆறுதல் சொல்வதில்தான் கவனமாக இருந்தான். அவனை கட்டிக்கொண்டு அழுதவளை பார்த்து நவீனே ஆச்சரியப்பட்டு போனான். இதுவரை அவளை இத்தனை நெருக்கத்தோடு எந்த ஆணுடனும் அவன் பார்த்ததே இல்லை. நடிப்பு வேறு, நிஜம் வேறு. யாரு விகாஷ் இவன்? மகி மேல இவ்வளோ உரிமை உள்ளவன்? நவீன் கேட்க, மகியோட ஃப்ரெண்ட். விகாஷ் கூற, ஃப்ரெண்டா? இப்படி காத்து போகாத அளவுக்கு கட்டி பிடிக்கிற ஃப்ரெண்டை நான் இப்பதான்டா பார்க்கறேன். நவீன் எரிச்சலாக பதில் கூற, ம் அவன் என் மாப்பிள்ளை ரிஷபன் மகிய கல்யாணம் பண்ணிக்க போறான். என்னடா பிரச்சனை இப்போ உனக்கு? விகாஷ் கேட்கவும், அட பாசத்துல பொங்காத மச்சி, என் டார்லிங் மேல ரொம்ப உரிமையா இருந்தான், அதான் யாருன்னு கேட்டேன். அவ சந்தோஷம்தான் எனக்கும் முக்கியம். இத்தனை நேரம் சாப்பிட அடம் பண்ண பொண்ணு அவன் சொன்னதும் சாப்பிடும் போதே தெரியுது. சரிடா போலாமா? அங்க போய் நீ தான் அவளை பக்கத்துல இருந்து பார்த்துக்கணும். ரிஷி கூட பார்த்தா அதுக்கு வேற தனியா பதில் சொல்லணும். மகி வேற மென்டலி வீக்கா இருக்கா. விகாஷ் கவலையாக சொல்ல, இத்தனை பேர் இருக்கோம்ல, பார்த்துப்போம். ரிஷி காரில் அவளுடன் வர கருணா வீட்டின் வாசலிலேயே மகி மயங்கிவிட்டாள். நவீன் கைதாங்கி மகியை உள்ளே அழைத்து செல்ல மித்ராவுடன் இவளும் சேர்ந்து அழுது சோர்ந்து போய் இல்லம் வந்திருந்தனர். அவளை பேசி சமாதானம் செய்யவே ரிஷி தவித்து போய்விட்டான். சிறு குழந்தை போல அழும் அவளை பிரமிப்பாய் பார்த்திருந்தான். இதுவரை பார்த்த மகி இல்லையே இவள். ஒரு இழப்பு இவளை இப்படி முடக்கிவிடும் என்று அவன் அன்றுதான் தெரிந்து கொண்டான்.
அன்புக்கு ஏங்கிய பெண். வெளியே எத்தனை வேஷம் போட்டு நடித்தாலும் உள்ளத்தால் சராசரி பெண்தானே. ரிஷி அவளை அரவணைத்து கொண்டான். நவீன் கல்யாண வேலைக்கு நடுவில் வந்திருந்தான். அவன் அக்கா போகக்கூடாது என்று சொல்லியதையெல்லாம் தூர எறிந்துவிட்டு மகியை பார்க்க வந்திருந்தான். விகாஷ் அவனை கிளம்ப சொல்ல ரிஷி இருக்கும் தைரியத்தில் அவனும் மாலையே கிளம்பிவிட்டான். ரிஷி இரவுதான் வந்தான். அவன் காரை பின்தொடர்ந்து பார்த்த நிலேஷின் ஆள்தான் சுரேகாவிடம் விவரம் சொன்னது. இன்றும் பின்வாசல் வழியே குளித்து இல்லம் உள்ளே வந்தவனை அமைதியாக பார்த்திருந்தார் சுரேகா. மூன்று நாட்கள் கழிந்தது. ரிஷி காலையில் சீக்கிரம் கிளம்பி மகியை பார்த்துவிட்டு அலுவலகம் சென்று மாலையில் வேலை முடித்து இரவு வரை அவளோடு இருந்துவிட்டு வந்தான். இதனிடையில் கருணாவின் இடத்திற்கு மித்ராவை வேலைக்கு அமர்த்தியிருந்தான். தந்தையின் வேலை, அதை சரியே பார்த்து கொள்ள வேண்டும் என்ற நினைப்பே மித்ராவை சரி செய்யும் என்று விகாஷிடம் சொல்ல அவனும் ரிஷியின் யோசனை சரி என்று கூறி அதையே செய்தான். ஒரு வாரம் முடிந்திருந்தது. மகி கொஞ்சம் கொஞ்சமாக தெளிந்திருந்தாள். கருணாவின் இழப்பு அவளுக்கு அதிர்ச்சிதான் என்றாலும் இப்போது அவள் மனம் அதை ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்திருந்தது. மகி இன்று அவளின் வேலைக்கு திரும்ப வேண்டும். அவளின் கால்ஷீட்டை அவளே சரிபார்த்து குறுஞ்செய்தி அனுப்பி உரையாடி உறுதி செய்து கொண்டாள். அன்றிலிருந்து ரிஷி அவளை பார்ப்பது கடினமாக இருந்தது. ஆனால் மகி அவனை மீண்டும் விலகி சென்றாள். அவனின் நெருக்கம் வேண்டும், ஆறுதல் வேண்டும் என்று அவளுக்கு தெரியும். ஆனால் அவளோ அவளின் மனதை கட்டுக்குள் வைத்திருக்க முயன்றாள். ரிஷி அதை இரு நாளிலேயே கண்டு கொண்டான். அவனின் காதல் கொண்ட உள்ளம் அவள் மீது இப்போது கோபம் கொண்டது. கருணாவின் பதினாறாம் நாள் காரியம் முடிந்திருக்க மித்ரா வேலையில் சேர்ந்திருந்தாள். ரிஷி அவளை முழுதும் விலகியிருந்தான். விகாஷிடம் அவளை பற்றிய விவரம் கேட்டுக்கொண்டான். விகாஷ் ரிஷபனை பார்த்து ஆச்சரியப்பட்டு கொண்டான். மகி அழுதபோது எல்லாம் உடனிருந்தவன் அவள் சரியானதும் அவளை விலகி அவளின் நலன் பற்றி மட்டும் தெரிந்து கொண்டிருக்கிறான். அதிகம் அழுத்தம் தராத இவனின் அன்பும் அக்கறையும் பார்த்து அவனுக்கு ரிஷபனை பிடித்து போனது. அவன் பற்றி தேவ் மற்றும் அஸ்வதி காதில் போட்டு வைத்தான். தேவ் ஒரு படி மேலே போய் ரிஷபன் பற்றி பிரைவேட் டிடெக்டிவ் வைத்து விசாரித்து கொண்டான். அன்று மகி வேலை எதுவும் இன்றி ஓய்வில் இருந்தாள். ரிஷபன் அவளை காண நேராக வந்தான். மகி குற்ற உணர்வில் தலை கவிழ்ந்து கொண்டாள். எப்படி இருக்க மகி? ரிஷி கேட்க, நல்லா இருக்கேன் ரிஷி, நீங்க? நல்லா இல்லை மகி, அதான் உன்னை பார்க்க நேரடியாக வந்தேன். சுற்றி வளைக்க விரும்பலை. ஏன் என்னை ஒதுக்கிட்டு இருக்க? ஒருவேளை நமக்கு நடுவில் இருக்கிறது என்னன்னு உனக்கும் தெரிஞ்சு போயிடுச்சா? ரிஷி கேட்க, நமக்கு நடுவில் என்ன, நல்ல நட்பு மட்டும்தான். அப்போ ஏன் ஒரு மெசேஜ் கூட இல்லை? கொஞ்ச நாளாக நீ செய்யறது எதுவும் சரியில்லை. கருணா அங்கிளுக்கு நமக்குள்ள என்னன்னு நல்லாவே தெரியும். அவர் கேட்டப்ப எனக்கும் ஆச்சரியமாக தான் இருந்தது. ஆனால் அவர் கேட்டது தான் உண்மை. எனக்கு உன் மேலே காதல். நான் பொண்ணுங்களை பார்க்காத பையனெல்லாம் இல்லை. என்னை யாரும் உன் அளவுக்கு ஈர்த்தது இல்லை. நான் எந்த பொண்ணுக்காகவும் துடிச்சதில்லை. உன் கண்ணீர் என்னையும் கலங்க வைக்குதே, ஏன்? காதல் மகிரா இது. ஒருத்தி கூட தான் என் காதலையும் காமத்தையும் என்னால் பகிர முடியும். அந்த ஒருத்தி நீதான். முதல் முறை உன்னை பார்த்ததும் காதல்னு பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன். என்னை கவர்ந்தது உன் கண்ணு தான். நீ லிஃப்ட் உள்ள பேசினப்போ கூட பிரமிப்பம் மட்டும்தான். நட்புன்னு தான் நானும் நினச்சிட்டு இருந்தேன். நீ கதறி என்னை கட்டிக்கிட்ட அழுத நிமிஷம் நான் எத்தனை உடைஞ்சு போனேன்னு தெரியுமா? அப்பதான் என் காதல் உன் மேல முழு உரிமையோட வெளியில வந்தது. உனக்கும் அப்படித்தான். நம்ம கஷ்டத்துல மனசுக்கு அன்பான நெருக்கமான ஒருத்தரை தான் மனசு தேடும். என்னதானே உனக்கு தேடுச்சு? எதுக்கு மறைக்கிற, விலகி போற? நான் சாதாரண ஆளுன்னா அதெல்லாம் என் மகிமா பார்க்க மாட்டாளே. வேற என்ன பிரச்சனை சொல்லு. ரிஷி மனதில் உள்ளதை உள்ளபடி சொல்லி அவளிடம் பதிலை கேட்க, நமக்கு செட் ஆகாது ரிஷி. இது படம் இல்லை, நான் ஒரு நடிகை, அது தெரியும் தானே? நீ நினைக்கிற மாதிரி இந்த காதல் கல்யாணம் எல்லாம் ஈஸியாக முடியாது. அப்புறம் உன்கிட்ட இருக்கிற இந்த காதல் கடைசி வர என் கூட வருமா? எல்லா நேரத்துலையும் என்ன ஆனாலும் என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு உன்னால் நிம்மதியாக இருக்க முடியாது. நடிப்பு வேற நிஜம் வேற, இது கூடவா எனக்கு தெரியாது? நான் உன்னை நம்புறேம்மா. நீ மாசில்லாத மாணிக்கம்தான். இத்தனை நாள் பேசுற எனக்கு உன்னை தெரியாதா? என் காதலி எப்படின்னு எனக்கு தெரியும். உங்களுக்கு இப்படி சொன்னா புரியாது. நீங்க நெட்ல போய் என் பெயர் போட்டு கூட செக்ஸி அல்லது நியூடு அப்படின்னு போட்டு சர்ச் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ், பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ், வீட்டில் உள்ளவங்கள, தெருவில் போகிற பத்து பேர்கிட்ட என்னை பற்றி கேட்டு வாங்க. அப்புறம் பதில் சொல்கிறேன். அடுத்தவன் சொல்கிறது எனக்கு எதுக்கு? நாலு பேர் சொல்கிறத வச்சு முடிவு எடுக்கிற அளவுக்கு எனக்கு அறிவில்லாமல் போகலை.
நீங்க நான் சொன்னதை செய்துட்டு வாங்க, மீதி அப்புறம் பேசலாம். அப்புறம் மித்ராவை என்னோட துணையா இருக்க சொன்னதுக்கு thanks. ரிஷி அவளை நெருங்கி வந்து கட்டி அணைத்து நெற்றியில் முத்தம் வைத்து அவனின் காதலை அவளுக்கு உணர்த்தி விட்டு சென்றான். மகி அவன் சென்ற திசையை பார்த்து கொண்டு நின்றிருந்தாள். சத்தியமா நீ என்ன யோசிக்கிறன்னு எனக்கு புரியல மகி. ஒன்னு சொல்றேன், ரிஷபன் ரொம்ப நல்ல பையன். அவன் உன்னை நெஞ்சில தாங்கிட்டு இருந்த நேரம் எல்லாம் ஆறுதல் தேடின நீ அவன் காதல் சொன்னதும் இப்படி பிடிவாதம் பண்றது சரியில்லை. அழுத்தமே இல்லாத அவன் காதலை பார்த்து எனக்கே அவன் மேல காதல் வரும் போல. குழந்தை மாதிரி பார்த்தான் உன்னை. மயங்கி விழுந்த உன்னை அவன் கைவளைவுல வச்சுக்கிட்டே வேலை பார்த்தான். உங்களுக்குள்ள அழகான நெருக்கமும் அருமையான புரிதலும் இருந்தது. ரிஷபன் உன் வாழ்க்கை துணையா வந்தா ஒரு அண்ணனா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். எனக்கும் ரிஷி வேணும் தான். நானும் அவனை இழக்க தயார் இல்லை. ரிஷி இல்லாத வாழ்க்கை எனக்கும் கஷ்டம்தான். இந்த காதல் பாதியில போயிடும் அண்ணா. அப்படி போகக்கூடாதுன்னு தான் அவனை தெளிய வைக்க முயற்சி பண்றேன். நடிகையா இருக்கிறது அத்தனை சுலபம் இல்லை. இது தனி உலகம். இதுக்குள்ள காதல் கல்யாணம் எல்லாம் சரியா அமையிறது அத்தனை ஈஸி இல்லை. நிறைய தாங்கி தாண்டி வரணும். மகி சொன்னதை கேட்டு விகாஷ் பெருமூச்சு விட்டிருந்தான். ரிஷி அன்று இரவு இல்லம் சென்று அவனின் மடிக்கணினியில் மகியின் பெயரோடு அவள் சொன்ன வார்த்தையை தேடி பார்த்தான். நவீனுடன் அவளை பல முறை சேர்த்து பேசியிருந்தனர். காதல், நிச்சயம், கல்யாணம், கர்ப்பம் என்று பல வதந்திகள். அதோடு அவளின் படத்தில் நடித்திருந்த முகபாவங்கள் எல்லாம் ஆபாசமாக சித்தரிக்கப்பட்டிருந்தது. அவளின் முகத்தை வேறு ஒரு பெண்ணின் உடலோடு பொருத்தி மஹீராவை விபச்சாரி போல சித்தரித்திருந்தனர். அவளின் ஆபாச வீடியோக்கள் என்று அதில் பெயரிட்டிருந்தது. ஆனால் அது அவள் முகம் பொருத்தி எடிட் செய்யப்பட்ட வீடியோ. ரிஷி கண்கலங்கி அமர்ந்து விட்டான். ஆண் அவனே பார்க்கவே முடியாத அளவுக்கு அவளை, அவளின் அங்கங்களை, பிறப்பு உறுப்பை இரட்டை வசனம் பேசுவது போல எடிட் செய்திருந்தனர். தலையில் கை வைத்து அமர்ந்து விட்டான். அவன் இதுவரை பார்த்த மஹீராவை அவனுக்கு தெரியுமே. ஏதோ புரிவது போல இருந்தது. ஒரு பெண்ணை பார்த்து ரசிப்பது வேறு, ஈர்ப்பு வேறு. அதே போல ஒரு பெண்ணை இத்தனை கேவலமாக கருதுவதும் சித்தரிப்பதும் வேறு. எண்ணத்தில் அழுக்கு அவளிடம் இல்லை, அவளை பார்ப்பவனிடம் அந்த அழுக்கு இருக்கிறது. அத்தனை பேரும் ஒரே போல பார்ப்பது இல்லையே. தினம் அவளை பற்றி ஆயிரம் யூகங்கள். அதற்கு எல்லாம் விடை கொடுத்து கொண்டே இருக்க முடியாதே. எதற்கு இதை பார்த்தோம் என்று கலங்கி போனது மனது.
அடுத்து அவள் சொன்னது போல நண்பர்களிடம் அவளை பற்றி பேச வேண்டும், அவர்களின் எண்ணம் என்னவென்று அறிந்து கொள்ள வேண்டும் என முடிவு செய்தவன் காலையில் எழுந்து அவன் விளையாடும் கூடைப்பந்து கிளப் சென்றான். விசிறி அத்தியாயம் பத்து. ரிஷி கிளப் செல்ல அங்கு அவனின் நண்பர்களுடன் இணைந்து கொண்டான். ஒரு மேட்ச் முடிந்திருக்க ரிஷபன் ஓய்வு எடுக்க அமர்ந்தான். அடுத்த மேட்ச் இருக்குடா, அவன்களை இந்த முறையும் விடக்கூடாது கவின் கூற, இல்லடா நான் கிளம்புறேன், எனக்கு வேலை இருக்கு முகேஷ் சொன்னான். படத்துக்கு போலாமா, மஹீரா படம் வருது ரிஷபன் கேட்க, சரியான மஹி பைத்தியம்டா நீ கவின் கேட்க, ஏன் மஹீரா நடிப்புக்கு என்ன குறை? அவ நடிப்பெல்லாம் குறை சொல்ற மாதிரி இல்லை, ஆனா சரியான சீன் பார்ட்டி, எந்த விழாவுக்கும் வரமாட்டா, ரசிகர்கள் கூட பேச மாட்டா, பேட்டி கூட அவளோடது அதிகம் இல்லை, படத்துல டூ பீஸ் போட்டு நடிக்கிறது, ஆனா ட்விட்டர்ல ஏதோ புரட்சி பண்ற மாதிரி போஸ்ட் போட்டுட்ருப்பா. எதுக்கு நிஜத்துல நடிக்கணும்? எல்லாம் பணம். அவ போலியான ஆளு மச்சி. அந்த எடிட்டர் நவீன் கூட காலேஜ் படிக்கும்போதே இவளுக்கு தொடர்பு இருந்ததாம். இப்போ அவனுக்கு வேற பொண்ணு கூட கல்யாணம். ரெண்டு பேருக்கும் போர் அடிச்சிருச்சு போல. அதான் இனி இவ வேற ஒருத்தன் கூட கொஞ்ச நாள் டேட்டிங் லவ் இப்படி வெளியே சொல்லிட்டு கடைசியாக எல்லாம் முடிஞ்ச அப்புறம் ஒரு பணக்கார பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி செட்டில் ஆகிடுவா. அவ்வளோதான். அது வரதான் இதெல்லாம் அவன் நண்பன் கிஷோர் சொன்னான். அவ வேற ரொம்ப காஸ்ட்லி ஃபிகர்னு சொன்னாங்க. அவ்வளோ சீக்கிரம் வாய்ப்பு கிடைக்காதான். கிடைச்சா அந்த டூ பீஸ் இல்லாமல் அவளை ஒரு முறை முழுசாக பார்க்கணும் முகேஷ் சொல்ல ரிஷிக்கு உள்ளே கோபம் எட்டி பார்த்தது. எல்லா பொண்ணுக்கும் இருக்கிறது தாண்டா அவளுக்கும் இருக்கு கிஷோர் சொல்ல, மச்சி அப்படி இல்லை, அவளுக்கெல்லாம் இதில் அனுபவம் அதிகமாக இருக்கும், எல்லாரையும் ஈஸியாக அட்ஜஸ்ட் பண்ண தெரியும் கவின் சொல்லிவிட்டு சிரிக்க ரிஷி பக்கத்தில் இருந்த நாற்காலியை தூக்கி எறிந்திருந்தான். அவன் கண்களில் அத்தனை கோபம். ஏ மச்சி சாரிடா, ஏதோ நீ அவளை பத்தி கேட்டதுக்கு பேசணும், கோவப்படாத, படம் தானே போலாம் விடு கவின் சமாதானம் செய்ய, கோபம் இல்லை அருவருப்பா இருக்கு, இவ்வளோ அழுக்கா உங்க நெஞ்சில ஒரு பொண்ணை இத்தனை தரந்தாழ்த்தி பேச எதுக்குடா உங்களுக்கு படிப்பு? போதும், இனி நமக்குள்ள ஒன்றும் இல்லை ரிஷி சொல்ல, டேய் லூசு, அவ ஒரு ஐட்டம், அவளை போய் பேசணும்னு சொல்லி எங்களை கோவப்பட்டு பேசிட்டு இருக்க.
கிஷோர் கேட்க ரிஷி அவன் கன்னத்தில் அறைந்திருந்தான். யாருடா ஐட்டம்? அவ ஏன் லவ்வர், உங்களுக்கு தங்கச்சி முறை. போதும்டா, எதுவும் பேச வேண்டாம், என்னை விடுங்க, நான் போறேன் ரிஷபன் சொல்ல அவன் நண்பர்கள் அதிர்ந்து நிற்க அவனோ கண்ணில் வந்த நீரை துடைத்து கொண்டு இல்லம் கிளம்பினான். அவனை நான்கு கண்கள் கவனித்துக் கொண்டிருந்தது. அதுவும் அவனுக்கு தெரியாமல். அவனும் அவன் அறிந்தவர்களிடமெல்லாம் கேட்டான். சிலருக்கு அவள் தேவதை, சிலருக்கு அவள் விபச்சாரி, சிலருக்கு அவள்தான் கல்வியை தந்தவள். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கருத்து. ஆனால் எதுவும் உண்மையான மகியை அவனுக்கு காட்டவே இல்லை. அத்தனையும் யூகம். ரிஷபன் சோர்ந்து போய்விட்டான். அன்று அவளை காண சென்றான். அவளிடம்தான் இதற்கு விடை உண்டு. ரிஷபன் அவள் வீட்டை அடைய மகியின் அறையில் அவளுக்கு பெடிக்யூர் செய்து கொண்டிருந்தனர். அவளின் காலுக்கு நகசாயம் பூச வர இவனுக்கு அவளின் கால்களை தொட்டு பார்க்க வேண்டும் என்று தோன்ற அவளின் கால்களை இவனிடம் தர சொல்லி கேட்டான். கண்மூடி தலை சாய்த்து இருந்தவள் சட்டென கால்களை குறுக்க, எனக்கான கால் இது, நான் தொடக்கூடாதா? ரிஷி கேட்க, உமாக்கா போய் காப்பி கொண்டு வாங்க இவருக்கு, பாலிஷ் அப்புறம் போடலாம் மஹீரா அவரிடம் சொல்ல அவர் இடத்தை விட்டு நகர்ந்திருந்தார். நீ சொன்னதெல்லாம் செஞ்சுட்டு வந்துட்ட, நிறைய தெரிஞ்சுக்க முடிஞ்சுது. மனுஷ மனசுல அழுக்கு தான் அதிகம் போல. அதுவும் ஒரு பொண்ணை உணர்வால உடலால் எண்ணங்களால் எவ்வளோ வன்புணர்வு செய்கிறாங்க. உண்மையா உன்னை பார்க்க பிரமிப்பு தான் கொடுது. எப்படி இவ்வளோ தாங்கிக்கிற? உன் வீட்டில் உள்ளவங்க எப்படி இதை தாங்குவாங்க? ஏன் நீ தனியாவே இருக்கேன்னு, லண்டன் வந்தா இயல்பா இருக்கேன்னு இப்போ புரியுது. எனக்கு சில சந்தேகம். ஏன் இந்த கவர்ச்சி? இத்தனை அசிங்கமும் தாங்கி ஏன் இந்த நடிப்பு? கஷ்டமா இல்லையா இதெல்லாம் உனக்கு? இதுல இழப்பு தான் அதிகமா தெரியுது எனக்கு. ரிஷி கேட்க, கவர்ச்சி நான் படத்துல காட்டாம போனா கேமராக்கு பின்னாடி அட்ஜஸ்ட் பண்ணணும். எவ்வளோ அசிங்கமான வார்த்தை தெரியுமா அது? கேமரா முன்னாடி பத்து நிமிஷம் நிற்க நான் தயங்கி நின்னா அதுக்கு டைரக்டரை, தயாரிப்பாளரை, அவர் சொல்கிற எல்லாரையும் கேமரா பின்னாடி அட்ஜஸ்ட் பண்ணணும். அதுக்கு எல்லாரும் பார்க்கட்டும்னு நடிச்சுட்டு வந்துடலாம். ஆம்பளை நடிக்க காசு தரணும், பொம்பளை நடிக்க படுத்தா மட்டுமே போதும். எல்லா நடிகைக்கும் இது உண்டு. கொஞ்சம் கூட வளைய மாட்டேன்னு சொன்னா உடைச்சு வெளியில அனுப்பிடும் இந்த சினிமா.
தெரிஞ்சே எந்த பொண்ணு கற்பை இழப்பா? தெரிஞ்சே ஒருத்தி வப்பாட்டியா இருப்பாளா? தெரிஞ்சே ரெண்டாம் கல்யாணம் பண்ணுவாளா? பசி, பட்னி, கனவு, பணத்தோட தேவை, குடும்பத்தோட பேராசை, இப்படி நிறைய இருக்கு. தேடுறதெல்லாம் ஒரு நல்ல வாழ்க்கை, நல்ல குடும்பம், நல்ல துணை. இங்கே அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. நட்சத்திர தம்பதி தான். அங்க புரிதல் இல்லாம போனா ஒண்ணுமே இல்லை. கவர்ச்சி அத்தியாவசியம் இங்க. கவர்ச்சி இல்லாம இங்க எதுவும் செய்ய முடியாது. மாட்டேன்னு சொன்னா என்ன மாத்திட்டு போயிட்டே இருப்பாங்க. நான் மார்க்கெட் இல்லாம போயிடுவேன். இத்தனை தாங்கி ஏன் நடிக்கணும்? புகழ் கிடைக்கிறதுக்கு. என் பெயர் உலகம் முழுக்க பரவ. பட்டி தொட்டியெல்லாம் நான் டூ பீஸ் போட்டு ஆடின பாட்டு ஓடுது. நான் என்ன சொன்னாலும் இந்த மக்கள் காது கொடுத்து கேட்பாங்க. தேசிய விருது எனக்கு கிடைச்ச அப்பதான் தெரிஞ்சது என் புகழ் என்னன்னு, அதுக்கு உள்ள சக்தியும் என்னன்னு. ட்விட்டர் மூலம் நான் ஒரு ஃபவுண்டேஷன் ஆரம்பிச்சிருக்கேன். படிக்க எல்லா பொருளும் ஃப்ரீ. ஃபார்ம் மூலம் சரியான விவரம் தந்தா எல்லா பொருளும் இலவசமாக கிடைக்கும். யாருக்கு எவ்வளோ தரணுமோ அவ்வளோ பணம் தந்து தான் ஆரம்பிச்சிருக்கேன். ஒரு பணக்காரி கூட இங்கே சேவையை சட்டுன்னு செஞ்சிட முடியாது. ஆனால் ஒரு நடிகை செய்ய முடியும். என்னை பார்த்தா எல்லாருக்கும் பிடிக்கும். நான் கேட்டா எல்லாரும் செய்வாங்க. விபச்சாரி ஊர்ல கற்பழிப்பை குறைப்பான்னு சொல்ற மாதிரி என் அழகும் கவர்ச்சியும் நடிப்பும் நாலு பேருக்கு படிக்க உதவி செய்யட்டுமே. இந்த உடம்பையும் அழகையும் நான் பத்திரப்படுத்தி வைக்க காரணம் இதுதான். என்ன நானூறு பேர் தப்பா பார்க்குற அதே இடத்துல தான் நான் நானூறு பேருக்கு உதவியும் செய்துட்டு இருக்கேன். ம் ஆனா உன்னை பத்தி வெளியில கேட்டா அவ்வளோ வக்ரமா பேசுறாங்க. எல்லாரையும் கொல்லணும் போல தோணுது. நீ எப்படி அமைதியா இருக்க? ரிஷி கேட்க, அவங்க மேல என்ன தப்பு? இங்க எல்லாரும் பொண்ண போதையா தானே பார்க்கிறோம். ஒரு நடிகை உங்களுக்கு பொது சொத்து தானே. அவளுக்கு உணர்ச்சி இல்லைன்னு தானே நாம நினைச்சிட்டு இருக்கோம். அவகிட்ட கவர்ச்சியை மட்டுமே தேடுறாங்க. எதை கொடுத்தா இவன் தேட்டர் உள்ள வருவான்? கவர்ச்சியை காட்டினா வருவான். அதான் எங்களை காட்ட சொல்றாங்க. ரெண்டு மணி நேரம் கதையில பத்து நிமிஷம் வர முத்த காட்சி தான் படத்தையே ஓட வைக்குது. ரஜினி படத்துலயும் கமல் படத்துலயும் கூட சில்காடின கவர்ச்சியான பாட்டுக்காக ஓடின படங்கள் உண்டு. நான் நடிக்கிறேன், இது நடிப்பு. அத்தனையும் போலி. ரெண்டு மணி நேரம் பொழுதுபோக்கு. கோவம், காதல் மாதிரி காமமும் கொஞ்சம் கதையில, அவ்வளோதான். என்ன பண்ண, அது அவங்களுக்கு தெரியல. அவங்கள பொறுத்தவரை நான் தினம் பத்து பேர் கூட இருப்பேன். அதுதான் அவங்களோட கற்பனை.
என்னை பற்றி இதுவரை வந்த காசிப் அறுநூத்தி எழுபது. இதுக்கெல்லாம் என்னால் பதில் சொல்ல முடியாது. என்னை பார்க்கிற எல்லாரும் ஒரே மாதிரி பார்க்க மாட்டாங்க. என்னை பார்த்து ஒவ்வொருத்தரும் அவங்க இஷ்டம் போல ஒரு யூகம் சொல்கிறாங்க. அதையெல்லாம் கேட்டு சுயவிளக்கம் சொல்ல எனக்கு நேரமும் இல்லை, சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை. அது அவங்க எண்ணம். அதில் சாக்கடை இருந்தா அது என்னை பாதிக்க போகிறதும் இல்லை. மாபெரும் சபையில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும். எனக்கு அப்படி தலை நிமிர்ந்து நடக்கணும். என்னால் இன்னும் பலர் அதே சபையில நடக்கணும். கல்விதான் உயர்வுக்கான வழி. அதை திறக்க என்கிட்ட சாவி இருக்கு. நான் அதைத்தான் செஞ்சிட்ருக்கேன். என் வழி குறுக்கு வழிதான், ஆனா என்னோட இலக்கு தப்பானது இல்லை. கருணா அப்பா இவ்வளோ நாள் எனக்கு பாதுகாப்பா இருந்தார் ரிஷி. இப்போ அவரை இழந்து நிற்கிறேன். பயம், என் கற்புக்கு என்னாகும்? இனி அவரை தாண்டி நெருங்கி வர எல்லாரையும் என்ன செய்ய? அவருக்கு தான் இல்லாம போக போறோம்னு முன்னாடியே தெரிஞ்சிருக்கு. அதான் அவர் இடத்துல உன்னை சொல்லிட்டு போயிருக்கார். அன்னைக்கு எனக்கான ஆதரவு நீ தான் உணர்ந்ததான் உன் நெஞ்சில புதஞ்சு போன. ஆனா என்னோட நிழல் உன் நிம்மதியையும் விலை பேசும். நீ ரெண்டு நாளா படுற கஷ்டத்தை நான் வச்ச ஆள் பார்த்து சொல்லிட்டு தான் இருக்கான். இது போக நாளைக்கு உலகமே உங்களை திரும்பி பார்க்கும். இப்போ நிம்மதியா நடமாடுற நீங்க அப்புறம் எங்க போனாலும் உங்க பின்னாடி ஒரு கூட்டம் பேசும். எல்லாத்தையும் நீங்க தாங்கணும். வேண்டாம் ரிஷி, கஷ்டம். மஹீரா அனைத்தும் சொல்லிவிட்டு பதிலுக்காக அவன் முகம் பார்க்க, உன் காலை நான் தொடலாமா? எனக்கு தொடணும் போல இருக்கு. ரிஷி கேட்க, நான் என்ன பேசிட்டு இருக்கேன், நீ என்ன கேட்டுட்டு இருக்க? அதான் நம்ம காதலை உணர்ந்து உன் துணை நான் தான் தெரிஞ்சுதான் என்கிட்ட வந்தேன்னு நீயே சொல்லிட்ட தானே? அப்புறம் என்ன சொல்லணும்? வார்த்தையில சொன்னா அது காத்துல போயிடும். நான் என் காதலை உணர வைப்பேன். காலை நீட்டு மகிமா, ப்ளீஸ். ரிஷி சொல்ல, மகீரா அவனை பார்த்து புன்னகைத்து கொண்டே காலை தர அவளுக்கு நகப்பூச்சு பூசும் சேவை செய்தான். காதல் அதை உணர வைத்து கொண்டு இருந்தான் ரிஷபன். அத்தியாயம் ஒன்பது மற்றும் பத்து நிறைவு பெற்றது. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.